வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்னைக்கு 2024 புத்தாண்டு பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த புது வருட பிறப்பு ராசி அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பிறக்குதுங்க. இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். அப்போ ராசி அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருந்து வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷம் பூரா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் இப்போ விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துட்டார். 5க்கு அதிபதியான சனி பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது மிக மிக சிறப்புங்க. வருட கிரகம்னு சொல்லப்படுகிற சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருடங்கள் இருக்கிற அந்த சனி பகவான் இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. துலாம் ராசிக்கு 7வது இடத்துல குரு பகவான் அமர்ந்து இப்போ ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களோட 8ஆம் இடமான ரிஷபராசிக்கு போகிறாரு. இருந்தாலும் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோட இன்னொரு வீடு தான் அந்த ரிஷபராசி. அங்கே இருந்து 2ஆம் இடமான விருச்சிக ராசியை தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் பண வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பணத்துக்கு குறையே இருக்காது. பொருளாதார வளர்ச்சி அபாரமாக இருக்குங்க. எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் ஒரு பெரிய வருமானமும் நிம்மதியும் இருக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பரான வருஷமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் இருக்க ஆட்சியாக இருக்கிற சனி பகவான் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுப்பாரு. பிள்ளைகளுக்கு நீங்கள் மனம் போல திருமணம் பண்ணி வைக்கிற யோகத்தை கொடுப்பாரு. சனி பகவான் ஆட்சியாக இருக்கிற திரிகோணாதிபதி திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறது உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லப்படுகிற அந்த 5வது வீட்டில் இருக்கிறது. இங்கே போன ஜென்மத்தில் பண்ணிய புண்ணிய பலன்களெல்லாம் இப்போ சிறப்பாக அனுபவிப்பீங்க. சனி பகவான் நியாய தர்மத்துக்கு அதிபதி. அப்போ நீங்கள் உங்களோட பேச்சுக்கள்லையும் செயல்கள்லையும் நியாயமும் தர்மமும் நிறைஞ்சு இருக்குங்க. உங்களோட துலாம் ராசிக்கு 6வது இடத்துல இருக்கிற ராகுவும் 12வது இடத்துல கேதுவும் சிறப்பான நன்மைகளை கொடுப்பாங்க. 6வது இடத்துல இருக்க கேது அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்க கேது ஒரு மோட்சக்காரகன். அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு கோவில்களுக்கு போகிறது, திருப்பணிகள் செய்கிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இரண்டாம் இடத்தை ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பார்க்க போகிற குரு பகவானால் குடும்பமும் நல்லா செழிப்பாக, ஒற்றுமையாக, நிம்மதியாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? குடும்பம் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இது எல்லாமே துலாம் ராசிக்கு இருக்கிறதுனால இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்காத பல நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பான வருடமாக இருக்குதுங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இது நாள் வரைக்கும் மூன்றாவது இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ பெயர்ச்சியாகி அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்துக்கு போய் ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு. அப்போ இந்த 2024 நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருமோன்னு விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது தேவையே இல்லைங்க. நான்காம் இடத்து அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மற்ற ராசிகளுக்கு கொடுக்குற மாதிரி அர்த்தாஷ்டம சனியோட தாக்கத்தை உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்களோட ராசிக்கு சுகஸ்தானாதிபதி ஆட்சியாக இருக்கிறது உங்களுக்கு கல்வியிலையும் சரி, உங்கள் வீடு, வாகனம், சொத்து, சுகம் அதெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர அதெல்லாம் இழக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு 2024 புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்து குரு பகவானால் பார்க்கப்படுறாரு. குரு பகவான் தனகாரகன். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கும்போது தன வரவில் எந்த குறையும் இருக்காது. பண வரவில் ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். எப்படியாவது பணப்புழக்கம், யாரோட பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். பண தட்டுப்பாடுங்கிறதே இருக்காது. குடும்பஸ்தானமும் ரெண்டாவது இடம்தான். அந்த ரெண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பமும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் எல்லாரும் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பிள்ளைகள்கிட்ட மாத்திரம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏதாவது அவங்க எரிச்சலோட கோபமாக பேசினா கூட அந்த நேரத்தில் அவங்க கோபமாக பேசுவாங்களே தவிர உங்கள் மேலே எதுவுமே வெறுப்பாக இருக்காது. அதனால் அதை அந்த நேரத்தில் தவிர்த்துட்டு அவங்கள மன்னித்து விட்டுடுங்க. பிள்ளைகள்கிட்ட பெருந்தன்மையாக நடந்துக்குங்க. இப்போ ஆறாவது இடத்துல இருக்க குரு பகவான் ஏப்ரலுக்கு மேலே பெயர்ச்சியாகி ஏழாவது இடமான ரிஷபராசிக்கு போயிடுறாரு. இப்போ ரிஷபராசிக்கு போகிற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்கள் உடல் நலத்தில் இருக்கிற கோளாறுகள்லாம் சரியாகி உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுப்பாரு.
மனசில் இருந்த பயங்கள்லாம் விலகி தைரியத்தை கொடுப்பாரு. ஏன்னா தைரியஸ்தானத்தையும் ரிஷபராசியிலிருந்து பார்க்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துலேயும் எந்த குறையும் இருக்காது. குடும்பமும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். தைரியமும் நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த 2024 சிறப்பான வருடமாக தான் இருக்குது. சனி பகவானோட இந்த 2.5 வருஷ தாக்கன்றது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. அது குறிப்பாக இந்த 2024 குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக இருக்காது. சிறப்பான வருடம்தான். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 2024 புத்தாண்டு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி விலகிருச்சு. இந்த ஏழரை சனி விலகி இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். இந்த 7.5 வருடங்கள் தனுசு ராசிக்காரங்க கேட்டால் தான் சொல்லுவாங்க, அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டோன்ட்டுன்னு. அந்த அளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ அதில் இருந்து மீண்டு நிம்மதியாக இருக்கிற சூழ்நிலைகள் அமையுது. ஏன்னா இந்த 2024 நல்ல கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சிறப்பாகவே இருக்குங்க. ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம்லாம் சிறப்பாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு போயிடுறாரு. ரிஷபராசியில் இருந்து தன்னோட 9ஆம் பார்வையால் தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தனஸ்தானம் குடும்பஸ்தானம்னு சொல்லப்படுகிற அந்த 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. பண வரவு நல்லாவே இருக்கும், பணப்பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் என்ன, உங்களுடைய ராசிக்கு அதிபதி 6வது இடத்துல மறைகிறதுனால உங்களோட ஆரோக்கியத்தில் மாத்திரம் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணுங்க. ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும்பொழுதே டாக்டரை போய் பார்த்து ஃபஸ்ட்டே மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, மருந்துகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே வந்த சுவடு தெரியாமல் அந்த வியாதிகள் மறைஞ்சிரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. 4ஆம் இடத்துல இருக்க ராகு உங்களை பொறுப்புகளை அதிகமாக கொடுப்பாரு, உங்களை ரொம்ப சோதனை செய்வார். ஏன்னா உங்களோட சக்திக்கு மீறி பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் சமாளித்து அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. கரெக்டாக வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. ஏன்னா வெற்றி முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. 3வது இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் 3வது இடத்துல இருந்து உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி 3வது இடத்துல சகோதரஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால சகோதரர்களுக்குள்ள நல்ல ஒற்றுமையாக இருக்கும். உடன் பிறந்தவர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். நல்லா ஒற்றுமையாக இருப்பீங்க. பங்காளி சண்டைகள்லாம் விலகிரும். சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். ஏன்னா பங்காளிகள் அந்த சொத்து பாக பிரிவினையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இப்போ சுமூகமாக தீர்த்து வைக்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்குங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமைகிறதுனால இந்த வருஷம் சிறப்பாக தான் இருக்கும். 4ஆம் இடத்துல இருக்க ராகு, 10ஆம் இடத்துல இருக்க கேது கொஞ்சம் ப்ராப்ளங்களை கொடுக்கலாம். சின்ன சின்ன தொல்லைகள், ஏன்னா பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ்ஸு வேலைகளில் ஏதாவது டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடம் தாங்க. மகர ராசி. மகர ராசிக்கு 2024 ஆண்டு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. ஏழரை சனி தானே நடக்குது, எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இவ்வளவு நாளும் ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் இப்போ 2ஆம் இடத்துக்கு போயாச்சு. 2ஆம் இடம் சனி பகவானோட ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடான கும்பராசியில தான் அவர் இருக்கிறாரு. உங்களோட ராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான். அப்போ ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். மகர ராசிக்கோ கும்பராசிக்கோ சனி பகவான் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். இருந்தாலும் இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து சிலருக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அர்த்தாஷ்டம குரு, அதாவது 4வது இடத்துல இருக்கிற குருவும் உங்களுக்கு உடல்நிலையில் சில தொந்தரவுகளை கொடுத்துருந்துருக்கலாம். அதெல்லாம் இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு தாங்க. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு போயிடுறாரு. அப்போ உங்கள் மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான், பிள்ளைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துக்கு குரு பகவான் போகும்போது உங்களோட பிள்ளைகளை பற்றிய கவலைகள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தீந்துருங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையே, அவங்க செட்டில் ஆகலையே அப்படின்லாம் நினச்சி கவலைப்பட்டவங்க இனி நிம்மதியாக இருக்கலாம். குரு பகவான் அந்த இடத்துல போகும்போது பிள்ளைகளோட நிலையை ஒரு ஸ்திரமான நிலையில் கொண்டு வச்சிருவார். அங்கேருந்து ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்கறதுனால இப்போ இருக்கிற ஆரோக்கிய தொல்லைகள்லாம் விலகி உங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல்நிலையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. இந்த ஒரு வருடம் குரு பகவான் ரிஷபராசியிலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறது அடுத்த பயிற்சியில் கூட, அதாவது இந்த 2025 வர்ற பயிற்சியில் கூட குரு பகவான் உங்களோட இரண்டாம் ஸ்தானமான அந்த குடும்பஸ்தானத்தை பார்ப்பாரு, சனி பகவானையும் பார்ப்பாரு. அப்போ அடுத்த ஒரு வருடம் கூட உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இன்னும் 2.5 வருடங்கள் இருக்க போகிற இந்த ஏழரை சனியில் இந்த 2 வருஷமும் எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க. அப்போ ஏழரை சனியை விலகுன மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த அளவு உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்க போகுது. ராகு மூன்றாவது இடத்தில் இருப்பது தான் சிறப்பு. உங்களோட சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும், தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் அதிகமாகும். எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு இல்லாத சிறப்பான, மிக சிறப்பான ஆண்டுன்னே சொல்லலாம். இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்திலையும் உங்களோட ஆரோக்கியத்திலையும் பிள்ளைகள் விஷயத்துலையும் எல்லாமே சிறப்பாக நடக்கிறதுனால இந்த 2024 உங்களுக்கு மறக்க முடியாத சிறந்த அனுபவங்களை கொடுக்கக்கூடிய சிறப்பான வருடமாக இருக்குது. சந்தோஷமாக இருங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு 2024 சிறப்பான வருடம்னு சொல்ல மாட்டேன், சாதாரணமாக தான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஏழரை சனியின் பாதிப்புகள் மற்ற ராசிகளோட கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கும் இப்போ ஜென்ம சனியாக இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கதாங்க செய்யும். இவ்வளவு நாட்கள் விரயஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போ பெயர்ச்சியாகி ஜென்ம சனியாக வந்துட்டார். கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மூலத்திரிகோண ராசி தான். அதனால உங்கள் ராசிக்கு அதிபதியான சந்திரன் ஆரோக்கியத்தில் தொல்லைகளை கொடுத்தாலும் ஆயுளுக்கு எந்த குறைகளையும் கொடுக்க மாட்டார். ஆரோக்கியத்தில் வர்ற தொந்தரவுகளை ஆரம்ப நிலையிலேயே சரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. இருந்தாலும் ஏழரை சனியில் முதல் சுற்று நடக்கும் கும்பராசிக்காரர்கள் பிரயாணங்கள்லையும் வண்டி வாகனங்களில் போகும்போதும் வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் ரொம்ப கவனமாக பத்திரமா போயிட்டு வரணுங்க. வீட்லேயும் தர வழுக்கி இழுக்கி விட்டுறாமல் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கணும். இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு குழப்பங்களையும் மனஸ்தாபங்களையும் கொடுப்பாரு. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் மேலே குறைகள் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு மனசுக்கு வேதனையாக ஒரு அலுப்பாக இருக்கும். ஏன்னா மனோகாரகன் கேதுவும் 8வது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் மனசை கொஞ்சம் தைரியப்படுத்தி வச்சுக்கணுங்க. விட்டு கொடுத்து போயிருங்க. வார்த்தைகளை விடாமல் பேச்சில் கோபமாக பேசாமல் இனிமையாக பேசுங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் இருக்க ராகு பாம்பு சீர்ற மாதிரி கோபமான வார்த்தைகளை கொட்ட வைப்பார். கொட்டிய வார்த்தைகளை அள்ள முடியாதுங்கிறதுனால பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தனஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் இப்போ 3வது இடத்துல இருந்து சனி பார்வையில் இந்த 4 மாதங்களும் இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் பொருளாதாரத்தில் இந்த 3 மாதங்கள் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஆனால் குரு பகவான் பெயர்ச்சியாகி ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ரிஷபராசிக்கு போயிடுறாரு. தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்துக்கு போகும் பொழுது பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வீடு வாகன வசதிகள்லாம் ஏற்படும். சொத்துக்களில் எந்த குறையும் இருக்காது.
அதில் இருந்து கஷ்டங்களில் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மாத்திரம் நல்ல கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய நிம்மதியான ஆண்டாவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மாத்திரம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இதை சொல்லுவேன். அதனால் கவனமாக இருங்க. ஏழரை சனியில் முதல் சுற்று நடப்பவர்களும் சரி, ஏழரை சனி நடக்கிறதுனால கும்பராசிக்காரங்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி விநாயகருக்கும் அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வரலாம். சனிக்கிழமை விரதம் இருந்து சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டு வந்தால் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மீனராசி. மீனராசிக்கு இந்த 2024 சிறப்பான ஆண்டுன்னே சொல்லுவேங்க. என்ன ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, இப்போ சிறப்பான ஆண்டுன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டால், ஏழரை சனி ஆரம்பித்தா கூட மற்ற ராசிகளுக்கு இருக்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு மீன ராசிக்கு 12ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் 12ஆம் இடமான அந்த விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட கும்பராசி, அதாவது மூல திரிகோண ராசியில் ஆட்சியாக இருக்கிற அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல ராஜயோகத்துக்கு நிகரான யோகங்களை தான் செய்ய போகிறாரு. 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப யோகமான கிரக நிலைங்க. உறக்கம், நிம்மதியான உறக்கம் வரும். நிம்மதியான உறக்கம் எப்போ வரும்? குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் பற்றிய கவலைகள்லாம் தீரணும். அப்போ தான் நமக்கு நிம்மதியான உறக்கம் வரும். அந்த உறக்கத்தை கொடுக்க போகிறது இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைகள்லாம் நல்லா இருக்கும்போது தான் கொடுக்கும். அப்போ இது சிறப்பான ஆண்டு தானே உங்களுக்கு. ராசி அதிபதியான குருவும் குடும்பஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லப்படுகிற இரண்டாவது வீட்டில் இப்போ இருக்கிறாரு. இரண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த குறைகளையும் கொடுக்க மாட்டார். அது மாதிரி குடும்பத்திலையும் பெரிய நிம்மதியை கொடுப்பாரு. ராகு பெயர்ச்சிக்கு முன்னால் குரு பகவானோட சேர்ந்து இருந்த அந்த இரண்டாம் இடத்துல இருந்த ராகு உங்கள் வார்த்தைகளில் கடுமையான பேச்சுக்களையும் அதனால பல மன கஷ்டங்களையும் கொடுத்துருப்பாரு. வீட்லேயும் ஒரு சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் நடந்திருக்கும். எப்போ ராகு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வந்துட்டாரோ, ராகு ராசி எந்த ராசியில் இருக்குதோ அந்த ராசியோட தன்மையவும் அந்த ராசி அதிபதியோட வேலையும் செய்கிறதுனால இப்போ குரு பகவான் உங்கள் ராசியில் ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிற மாதிரி தான் கணக்கு. அப்போ ராகு பகவானும் எந்த கெடுதலும் உங்களுக்கு பண்ண மாட்டாருங்க. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இரண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் ரிஷப ராசியான மூன்றாவது வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போ ரிஷப ராசியில் இருக்கிற அந்த குரு பகவான் உங்களுடைய ஏழாவது இடமான கன்னி ராசியை பார்க்க போகிறாரு ஐந்தாம் பார்வையால். உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் விரும்பியபடி, உங்கள் மனது விரும்பியபடி திருமணம் நடக்கிறது அல்லது அவங்க ஒரு வேலையில் செட்டில் ஆகிறது, அதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்க போகிறதுனால உங்கள் பாக்கியங்களுக்கும் எந்த குறையும் இருக்காது. எல்லாமே நல்லா இருக்கும்போது இந்த ஆண்டு மிக சிறப்பாக தானே இருக்கும். கண்டிப்பாக ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தா கூட இந்த வருடம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வருடம் தான். கவலையை விடுங்க. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.